துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்காரிக்கப்பட்டான். ஹல்லேலூயா. துஷ்டன் கொஞ்ச காலந்தாங்க அவன் நம்மளை மிரட்ட முடியும், கொஞ்ச காலந்தாங்க அவன் நம்மளை துரத்திக்கிட்டு வர முடியும். அப்ப துரத்துக்கிட்டே வந்தாலும் சரி, பின்னாடியே வந்தாலும் சரி, அவனுடைய கை நம்ம மேலே படாது. ஆனாலும் தேவன் நம்மோடு கூட இருக்கார். தேவன் அவர் நம்மளை அக்கினி மதில்களாய் பாதுகாத்துக்கிறார், தூதர்களை அனுப்பி பாதுகாத்துக் கொள்கிறார், பாளையம் இறங்கி சூழ நம்மளை பாதுகாத்துக் கொள்ளும் என்று சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வசனத்திலையும் நமக்கு சொல்லியிருக்கிறார். அத்தனை வாக்குத்தத்த வசனங்களும் நமக்கு தான். அதை பிடித்து நாம் வாசித்து செபிக்கும் பொழுது அந்த வார்த்தை நம்மோடு கூட நமக்காக கிரிகை செய்யும். என் பிரியமான தேவ சனமே, இந்த இடத்துல சொல்லுகிறார், துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வர மாட்டான். அவனுடைய குறிப்பிட்ட காலம் உன்னை சோதிக்கிறதுக்காக நான் அனுப்பிச்சேன், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, இனி அவன் உன் பக்கம் வரமாட்டான் அப்படின்னு ஆண்டவரே சொல்லுகிறார். பாடுகளோடு இருந்தீங்களா? வியாதின்ற சிறையிருப்பில் இருந்தீங்களா? கடன்ற சிறையிருப்பில் இருந்தீங்களா? பிரச்சனை போராட்டம் அது எப்படி வெளியில சொல்றதுனே தெரியாம இருந்தீங்களா? ஆண்டு இன்றைக்கு இந்த வார்த்தையை நீங்க பிடித்து கொள்ளுங்க. சில பேருக்காக தேவன் இந்த வார்த்தையை அனுப்புகிறார். அவர்களுக்கு நோக்கி இந்த வார்த்தை வந்து கொண்டிருக்கிறது. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவது இல்லை, அவன் முழுவதும் சங்காரிக்கப்பட்டான். அவ்வளவுதான், அவன் கதை முடிஞ்சுது. உன்னுடைய உனக்கு எத்தனை பேர் எதிரே வந்தாங்களோ அவர்கள் கதையை முடித்து விடுவார் தேவன். அதனால நீங்க கவலைப்படாதீங்க. ஒரு இடத்துல நாங்கள் அப்படித்தான் ஊழியத்துக்கு போயிருந்தோம். ஊழியத்துக்கு போகும்போது அந்த இடத்துல பார்த்தா அந்த வயதான தாய் தகப்பன், அவர்களுக்கு ஒரு பிள்ளை, நாலஞ்சு பெண் பிள்ளைகளாக இருந்தாங்க. எல்லாருக்கும் கல்யாணம் முடிச்சிட்டாங்க. அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாங்க. ஒரு ரிலேஷன் பொண்ணையை பார்த்து சொந்த சொந்தத்திலேயே கல்யாணம் பண்ணி வச்சா பொண்ணு நல்லா இருப்பா கேட்பான்னு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனால் அந்த பொண்ணு அடிக்கடிக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாளே தவிர மாமனார் சொந்த தானே, தன் மாமனார் மாமியாரை பார்த்துக்கணும், புருஷனோட கூட இருக்கணுன்ற அந்த அந்த எண்ணமே அந்த பெண்ணுக்கு இல்லை. எவ்வளோ எப்போ பார்த்தாலும் அந்த பெண் வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறதா தான் குறியா இருந்துச்சு. ஆனால் எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. சரி, ஒருவேளை அவங்க அவங்க அம்மா என்ன சொன்னாங்க, அந்த மாமியார் என்ன சொன்னாங்கன்னா, இந்த பெண் வந்து அவங்க அம்மா இருக்கிறதுனால தான் அடிக்கடிக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறா போல இருக்குது, அவங்க அம்மா இல்லைன்னா இந்த பெண் எங்கள் வீட்டில் தங்கிடுவான்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அப்படிங்களா, சரி நல்லா நம்ம ஷோம் பண்ணலாம், இதில் என்ன ஆர்டர் செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை செய்வார். ஆனால் இப்படி தான் நாங்கள் ஷோம் பண்ணிட்டு வந்துட்டோம். அந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, இந்த குடும்பத்தின் மேலே வந்து ச சரியான சாபமான வார்த்தை கொடுத்துருக்காங்க. இவங்க பொண்ணு வந்து இந்த வீட்டில் வாழலை, ஆனால் அந்த தாய்க்கு அது தெரியல பாருங்க. தெரியாம இந்த மாமியார் வீட்டை வந்து பார்த்த அந்த தாய் சரியா சபிச்சுட்டு சண்டை போட்டுட்டு மண்ணெல்லாம் வாரி வாரி தூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. சனிக்கிழமை சாயங்காலம் ஒரு ஏழு மணி போல செஞ்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை அந்த அம்மா சர்ச்சுக்கு மாமூலாக போகிற மாதிரி போயிருக்காங்க. இவங்கெல்லாம் இந்த குடும்பம் சர்ச்சுக்கு போயிருக்காங்க, அதே சர்ச்சுக்கு போகிறவங்க தான் இந்த குடும்பத்தாரும் போயிருக்காங்க. போகிற வழியிலே ஒரு சின்ன கல் தடுக்கி கீழே விழுந்தாங்களாம், அங்கேயே இறந்து போய். அதுதாங்க என்ன சொல்ல முடியும் பாருங்க, ஒண்ணுமே இல்லை. சொந்த உன்னுடைய சொந்தக்காரவங்க தான் அழகா பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, அவங்களும் பொண்ணை பார்த்துக்கிறாங்க. உன் பொண்ணு உன் வீட்டில் வந்து உட்காந்துருக்கா, அதுக்கு புத்தி சொல்றதுக்கு உனக்கு தெரியல. ஆனா அவர்களை போய் நீ தூற்றினால் தேவன் சும்மா இருப்பாரா? சொல்லுங்க பார்க்கலாம், யோசிக்கிட்டு பாருங்க.
துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வர. அந்த அம்மா இறந்தே போயிட்டாங்க. எப்ப பார்த்தாலும் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா அந்த பொண்ணை அந்த வீட்டை போய் வாழ்த்து வாழ்த்த முடியல, அமைதியாவது இருக்கணும். இல்லை அந்த அதை விட்டு விட்டு சும்மா சண்டைக்கு போய் இழுத்து சண்டை போட்டு இன்னைக்கு யார் மரித்து போனார்கள்? அநியாயமாக உன்னுடைய ஜீவனையே நீ விட்டாய் என்று சொல்லி அந்த அம்மா நம் சொல்லி எங்ககிட்ட சொல்லி கஷ்டப்பட்டாங்க. இப்படிலாம் இப்படிலாம் நடந்ததுங்க அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி தான் பிரியமான தேவச்சனமே, அங்கங்கு துஷ்டன் எழும்புவான். பிசாசான அநேக பேரை எழுப்பி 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 நம்மளுக்கு அனுப்புவான். ஆனால் அதையெல்லாம் நாம் பொறுத்து கொண்டிருக்கும் போது தேவன் ஒரு நாள் வைத்திருப்பார். அதற்கு மிஞ்சி அவர் நம்மளை சோதிக்க மாட்டார். நம்ம எவ்வளோ பலத்தோடு இருக்கிறோமோ அது வெள்ளியும் தான் அவர் சோதிப்பார். அதுக்கு மிஞ்சி அவன் துஷ்டனா இருந்தாலும் சரி, அவன் யாரா இருந்தாலும் சரி, ஆனாலும் மேற்கொள்ள விடவே மாட்டார். என் பிரியமான தேவச்சனமே, கவலைப்பட. இன்னைக்கு வயசான அந்த தாய், அந்த தகப்பன் இறந்தார், அந்த தாய் இருக்காங்க. எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க, யோசித்து பாருங்க பிரியமான தேவச்சனமே. இப்படித்தான் சில இடங்கள்ல பெண் பிள்ளைகளுக்கு நல்ல புத்திமதிகளை சொல்லிக் கொடுக்க, அதுக்காக ஆண்களெல்லாம் சரி என்று நான் சொல்ல வரவில்லை. பெண் பிள்ளைகளுக்கு நம்ம படிப்பை கொடுக்கிறோம், எல்லா காரியத்தையும் கொடுக்குறோம். அதே சமயத்துல கொஞ்சம் தைரியத்தையும் கொடுக்கணும், தன்னம்பிக்கையும் கொடுக்கணும். அதே போலத்தான் ஆண் பிள்ளைகளுக்கும் சரி பெண் பிள்ளைகளுக்கும் சரி நம்ம சரியாய் சொல்லி கொடுத்து சரியாய் வளர்க்க வேண்டும். வளர்க்கிறது பெற்ற தாய் தகப்பன் செய்தி நம்ம கேட்டது போல பிரியமான தேவச்சனமே, தொடர்ந்து கொடுத்திருக்கிற செய்திகளை நீங்க பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்வீர்கள் ஒரு பிள்ளை எப்படி நம்ம வளர்க்க வேண்டும் என்று சொல்லி. அதனால அந்த பிள்ளைகளை சரியான பாதையை நம்ம நடத்த வேண்டும். வேத வசனமும் முக்கியம், அதே சமயத்துல உலகத்துல இருக்கிற அந்த படிப்பும் முக்கியம். பிள்ளைங்க படிச்சு வேலைக்கு போறாங்க, கர்த்தர் அந்த பிள்ளைகளை ஆசீர்வாதிக்கிறார், அவருடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கிறார். அதே போல வேத வசனத்தை படிச்சு புத்திமானாய் ஞானமாய் வாழ்வதற்கு தேவன் கர்த்தரை அறிகிற அறிவை கொடுக்கிறார். அப்போதான் அந்த அறிவு இருந்தால் தான் புத்திமானாய் வாழ முடியும், ஞானமாய் வாழ முடியும். பிரியமான தேவச்சனமே, இனி துஷ்டன் உன் வழியாய் கடந்து வரமாட்டான். நம்ம பயப்பட வேண்டாம். கொஞ்ச காலம்தான் அவன் துரத்திட்டு வருவான், ஆனால் அவன் காணாமல் போய் விடுவான். ஜாக்கிரதையா இருக்கட்டும்.